கங்கை கொண்ட சோழபுரத்தில் முதலாம் ராஜேந்திர சோழன் பிறந்தநாளையொட்டி நடைபெற்ற ஆடி திருவாதிரை விழாவில் கலந்து கொண்ட பிரதமர் narendramodi ராஜேந்திர சோழனின் நினைவு நாணயத்தை வெளியிட்டார். முன்னதாக அங்குள்ள பெருவுடையார் கோயில் சென்ற பிரதமருக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. சுவாமி தரிசனம் செய்த பிரதமர் பின்னர் கோயில் சிற்பங்களையும் தொல்லியல் துறை சார்பில் அமைக்கப்பட்ட புகைப்பட கண்காட்சியையும் பார்வையிட்டார். இசையமைப்பாளர் இளையராஜா இசை நிகழ்ச்சியையும் அவர் ரசித்து மகிழ்ந்தார். முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் நினைவு நாளை ஒட்டி பிரதமர் narendramodi அஞ்சலி செலுத்தியுள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் தள பதிவில் பதிவிட்டுள்ள அவர், தொலைநோக்கு பார்வை, சிறந்த விஞ்ஞானி, வழிகாட்டி, தேசபக்தர் என்று அப்துல் கலாம் நினைவு கூறப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். தேசத்திற்கான அவரது அர்ப்பணிப்பு முன்மாதிரியாக திகழ்வதாகவும் வளர்ந்த மற்றும் வலிமையான இந்தியாவை உருவாக்கும் அவரது எண்ணங்கள் இந்திய இளைஞர்களுக்கு ஊக்கமளித்து வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். உதகையில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக அவலாஞ்சி அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. அணையிலிருந்து ஆயிரம் கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் கரையோர மக்களுக்கு நீலகிரி மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. எமரால், நேரு நகர், கண்டி உள்ளிட்ட பகுதி மக்கள் அணைப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்றும் பாதுகாப்பான பகுதிகளில் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பவானிசாகர் அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றத்தால் பவானி ஆற்று கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் அணையின் நீர்மட்டம் நூறு அடி எட்டியுள்ளது. அணையிலிருந்து பவானி ஆற்றில் பதினைந்தாயிரம் கன அடி உபரி நீர் திறக்கப்பட உள்ளதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பவானி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள கொடிவேரி அணையில் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. விடுமுறை தினத்தை ஒட்டி இந்த அணைக்கு சுற்றுலா பயணிகள் வரத்து அதிகரித்துள்ள நிலையில் பவானி ஆற்றின் வெள்ளப்பெருக்கு காரணமாக கொடிவேரி அணை மூடப்பட்டுள்ளது. மறு அறிவிப்பு வரும் வரை ஆற்றில் குளிப்பது மற்றும் பரிசல் பயணத்திற்கும் தடை தொடர்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு எழுபதாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. கர்நாடகா காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் தமிழகத்திற்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் இன்று காலை நிலவரப்படி ஒகேனக்கல் ஆற்றிற்கு நீர்வரத்து எழுபதாயிரம் கன அடியாக இருந்தது. மேட்டூர் அணையிலிருந்து எழுபத்தைந்தாயிரம் கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் பதினோரு மாவட்டங்களைச் சேர்ந்த காவிரி கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதையொட்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக திருச்சி, ஈரோடு மாவட்டங்களுக்கு தேசிய பேரிடர் மீட்புப்படை வீரர்கள் விரைந்துள்ளனர். அரக்கோணத்திலிருந்து இரு குழுக்களாக நவீன மீட்பு கருவிகளுடன் சென்றுள்ள இந்த வீரர்கள் காவிரி ஆற்று கரை பகுதிகளில் மீட்பு பணியில் ஈடுபட உள்ளனர்.
தூய்மை இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியாக ஓசூர் மாநகராட்சி பகுதிகளில் ஞாயிற்றுக்கிழமையில் குப்பைகளை அகற்றும் பணிகளை மாநகர மேயர் சத்யா தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் குப்பைகளை அகற்றும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதில் மாநகராட்சி ஊழியர்கள், தன்னார்வலர்கள், அரசியல் கட்சியினர் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பேருந்து நிலையம், பெங்களூரு சாலை, கிருஷ்ணகிரி சாலை, தர்மபுரி சாலை மற்றும் வெளிவட்ட சாலை ஆகிய பகுதிகளில் குப்பைகளை சேகரித்து அகற்றினர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆடிப்பூர திருவிழாவை ஒட்டி ஸ்ரீ ஆண்டாள் மடியில் ஸ்ரீரங்க மன்னார் படுத்திருக்கும் சயன திருக்கோலம் நிகழ்ச்சி நடைபெற்றது. கடந்த இருபதாம் தேதி கொடியேற்றத்துடன் நிகழ்ச்சி தொடங்கியதை தொடர்ந்து இருபத்தி நான்காம் தேதி முதல் கருட சேவை நடைபெற்றது. பத்து நாட்கள் நடைபெறும் இந்த ஆடிப்பூர திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான ஸ்ரீ ஆண்டாள் மடியில் ஸ்ரீ ரங்க மன்னார் சயனித்திருக்கும் நிகழ்ச்சி நேற்று இரவு நடைபெற்றது. இந்த காட்சியை நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரத்தில் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை, தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம், மாவட்ட நிர்வாகம் இணைந்து தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமிற்கு ஏற்பாடு செய்திருந்தது. இந்த முகாமை மாநில கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி தொடங்கி வைத்து முகாமில் தேர்வானவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். இந்த முகாமில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் க செல்வம், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் க Sundar, C V M P Ezhilarasan மற்றும் அரசு அலுவலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.